Ungal Property நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தொடர்ந்து பல்வேறு சொத்து குறித்த விஷயங்களை ரேங்க் அசோசியேட்ஸ் வழக்கறிஞர் திரு ரகுராம் அவர்களிடத்தில் கேள்விகளாக முன்வைக்கிறோம். இந்த வாரம் அந்த வரிசையில் உயில் குறித்த எக்ஸ்க்ளூசிவ் கேள்விகளை அவரிடத்தில் கேட்கலாம்.
வணக்கம் மதிவழகன்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ ஒரு உயில்னா என்ன? ஒரு உயிலோட வரையறை என்ன?
இந்த உயில்ங்கிறது எந்த ஒரு நபரும் அவர் காலத்துக்கு பிறகு அவருடைய சொத்துக்கள், அது அசையும் சொத்தாக இருக்கலாம், அசையாத சொத்தாக இருக்கலாம், அது வீடு நிலமாகவும் இருக்கலாம், jewellery, fixed deposit, bank balances, car, எந்த சொத்தாகவும் இருக்கலாம். அவர் பேரில் இருக்கும் சொத்துக்கள் அவர் காலத்துக்கு பிறகு எப்படி அவருடைய சந்ததிகளோ, சில சமயம் தேர்ட் பார்ட்டிஸ் கூட கொடுக்கலாம், எப்படி அந்த சொத்தை பிரித்து எடுத்துக்கணும், எந்த மெத்தட்ல அவரோட சொத்து யார் யாருக்கு போகணும் எழுதி வைக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஷன் ஆஃப், அதாவது recording the intention of the person. அந்த ஒரு நபரோட என்ன அவர் மனதில் நினைக்கிறாரோ அதை ஒரு ரெக்கார்டா எழுதி வைக்கிற ஒரு சாசனம் உயில். இந்த உயில்ல நான் சொன்னது போல அவருக்கு சொந்தமான எல்லா விதமான சொத்துக்களை பற்றியும் பொறுத்தும், அதை அவருக்கு சொந்தமான எல்லா சொத்துக்களும் எவ்வாறு பிரித்துக் கொள்ளப்பட வேண்டும் அல்லது நிர்வகிக்கப்பட வேண்டும் என்று எழுதி வைக்கலாம்.
சார், ஒரு உயில் எழுதுறதுக்கான அடிப்படை தகுதின்னு ஏதாவது இருக்கா?
நம்ம முந்தைய நிகழ்ச்சிகள்ல சொன்ன மாதிரி கெப்பாசிட்டி டு கான்ட்ராக்ட், யாரால மேஜர், மனநலம் சரியாக இருப்பவர்கள், மற்றபடி வேற எந்த விதமான டிஸ்குவாலிபிகேஷனும் இல்லாதவர்கள் உயில் எழுதி வைக்கலாம்.
சார், ஒரு உயிலை முறைப்படி எப்படி எழுதுறது?
உயிலுக்கென்று ரொம்ப முறையெல்லாம் சட்டம் கொடுக்கல. ஏன்னா உயில் எழுதுபவர்களோட நிலைமை வந்து எப்படி இருக்குங்கிறதையும் சட்டம் கருத்தில் கொண்டு சில சமயம் அவங்களோட கடைசி காலத்துல எழுதலாம், சில சமயம் ஹாஸ்பிட்டல் பெட்ல எழுதலாம். ஒரு அவசரமா இந்த டாக்குமெண்ட் எழுதும் போது அதுக்கு ஒரு ஸ்டாம்ப் பேப்பர், ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன், இதை மாதிரி எல்லாம் வச்சா அது பிராக்டிக்கலா சரிப்படாது. அதனால பதிவு செய்யப்பட்ட உயில், பதிவு செய்யப்படாத உயில் ரெண்டுத்துக்கும் ஈக்குவல் வேலிடிட்டி தான். ஒரு வில்ல வந்து நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் பதிவு பண்ணலாம், அது ஆப்ஷனல் ரிஜிஸ்டபிள் டாக்குமெண்ட், தேவைப்பட்டா பண்ணலாம். ஆனா பதிவு பண்ண உயிலும் பதிவு பண்ணாம வீட்டிலேயே எழுதி வீட்டிலேயே வைத்திருக்கும் உயிலும் ஒரே லீகல் வேலிடிட்டி தான், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கிடையாது. உயிலுக்கு முக்கியமான கண்டிஷன் என்னன்னா ரெண்டு விட்னஸ் இருக்கணும். அவர் உயில் எழுதுபவர் கையெழுத்து போடும்போது இரண்டு பேர் சாட்சி கையெழுத்து போட்டிருக்க வேண்டும். அந்த ரெண்டு பேர் சாட்சி கையெழுத்து போட்டு உயில் எழுதுபவர் நல்ல மனநிலையில் இருக்கிறாராங்கிறது அவங்க வந்து சர்டிஃபை பண்ணணும். இது ஒரு அவர் ஒரு நல்ல மனநிலையில் யாருடைய வற்புறுத்தலும் இல்லாமல் அவருடைய சொந்த எண்ணத்தில் எழுதப்பட்ட உயில்ங்கிறதுக்கு அந்த ரெண்டு பேர் சாட்சி கையெழுத்து போட்டாங்கன்னா அந்த உயில் செல்லும். நீங்க கேட்டதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நியூஸ் பேப்பர் கார்னர்ல எழுதின உயில் கூட கோர்ட்ல செல்லும் தீர்ப்பாயிருக்கு. ஏன்னா அவர் ஒரு ஹாஸ்பிட்டல்ல மரண படுக்கையில் இருந்திருக்காரு. அவர்கிட்ட மற்றபடி paper, A4 sheet, green sheet எல்லாம் கிடைக்காது. அவர் பக்கத்துல இருந்த நியூஸ் பேப்பர் கார்னர்ல எழுதி 2 சாட்சிகள் கைது போட்டாங்க. அது வந்து சட்டப்பூர்வமா வில்லாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதுபடி சொத்து பிரித்து கொடுக்கப்பட்டது.
சார், இப்போ ஒரு உயில் எழுதும்போது எக்ஸிக்யூட்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து நம்ம பார்க்கிறோம். இந்த சொல்லாடலுக்கான மதிப்பு என்ன? அதாவது ஒரு எக்ஸிக்யூட்டருங்கிறது யார்?
இதுக்கு நம்ம முதல்ல இருந்து வரணும். இப்ப நம்ம உங்க உயில் எழுதணுமான்னு முதல்ல கேட்டீங்க. உயில் எழுதாவிட்டால் என்ன ஆகும்? உயில் எழுதாவிட்டால் சொத்துக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. அந்தந்த பர்சனல் லா படி யார் யார் வாரிசுகளோ அந்த வாரிசுகளுக்கு ஈக்குவலா போகும். சில சமயம் கொஞ்சம் மாறுபட்டு போகும். சில பேர் பர்சனல் லால ரொம்ப டீட்டெயில்டா போக வேண்டாம். அந்த வாரிசுதாரர்களுக்கு போய் சேரும் சட்டப்படி. இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒருத்தருக்கு ஒரு வீடோ ஒரு நிலமோ இருக்கு, மனைவி 2 குழந்தைகள் இருக்காங்க. அந்த வீடோ நிலமோ மனைவிக்கும் 2 குழந்தைகளுக்கும் ஆளுக்கு 1/3 ஷேர்ல போகும். சில சமயம் அம்மா இருந்தா அம்மாவும் ஒரு வாரிசா வருவாங்க ஆண்களுக்கு. சில பேருக்கு 4-5 சொத்து இருக்கும். ஒரு இடத்துல நிலம், ஒரு இடத்துல பிளாட்டு, ஒரு இடத்துல வீடு, வேற எங்கேயாவது விவசாய நிலம் எல்லாம் இருக்கும். இதுவும் அதே போல ஈக்குவலா தான் போகும். வில் எழுதுபவர் வந்து வில் எழுதுறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் வந்து ஒரு சொத்து ஒரு சன்னுக்கு, ஒரு வீடு ஒரு டாட்டருக்கு, நிலம் வந்து இன்னாருக்கு அப்படின்னு எழுதி வைக்கணும்னு விருப்பப்பட்டார்னா ஒரு வில் எழுதுவது நல்லது. அதுபடி போய் சேரும். சில சமயம் ஒருத்தருக்கு 2 மகன்கள் 2 மகள்கள் இருந்தா சில பேர் வந்து பேரண்ட்ஸோட நெருக்கமா இருப்பாங்க, அவங்கள பார்த்துப்பாங்க. சில பேர் எங்கேயாவது வெளிநாட்டுல இருப்பாங்க. சில பேர் ரொம்ப நல்ல நிலைமையில இருப்பாங்க, அப்பா அம்மா சொத்து நமக்கு தேவையில்லைங்கிற மாதிரி ஒரு நிலைமையில இருப்பாங்க. சோ ஒருத்தருக்கு அதிகமாகவும் ஒருத்தருக்கு கம்மியாகவும் கொடுக்க வேண்டிய நிலை இருந்தால் அப்போ வெளியே எழுதுவது அவசியம். இல்லாவிட்டால் எல்லாருக்கும் சமமா போகும். அது அவங்களே ஒருவருக்கொருவர் ஒத்துக்கொண்டு இதை மாதிரி ஒரு வேரியேஷனை வெளியில எழுதலாம். இல்ல அப்பாவோ அம்மாவோ அவங்க மகன்களோ மகள்களோ அவரிடம் நடந்து கொள்ளும் முறையை பொறுத்து சிலருக்கு அதிகமாகவும் சிலருக்கு கம்மியாகவும் கொடுக்கலாம். சோ இந்த மாதிரி வேரியேஷன் இருந்ததுன்னா ஈக்குவல் ஷேர் இல்லாம ஷேரை மாற்ற வேண்டி இருந்தாலோ, இல்லை ஒரு சொத்து ஒருவருக்கு இன்னொரு சொத்து இன்னொருவருக்குன்னு முன்னாடியே பிரிச்சு வச்சிடலாம். ஏன்னா சில சமயம் எல்லாருக்கும் ஈக்குவலா போகும்போது அவங்களுக்குள்ள சில சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்கு. அவங்க பிரித்து கொள்ளும்போது அவங்களோட ஈக்குவேஷன்லாம் பொறுத்து இருக்கு. இந்த எல்லா மகன் மகளோட ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்ததுன்னா சுமூகமா பிரிச்சுப்பாங்க. ஒருவேளை ஏதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சுவார்த்தை இல்லாம இருந்தாங்கன்னா மொத்தமா போய் சொத்து சிக்கிக்கும், யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த வில் எழுதி வைக்கும் போது இன்னாருக்கு இந்த சொத்துன்னு எழுதி வச்சுட்டா அது பாட்டுக்கு அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்க. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி ஒருவருக்கு ஒருவர் நீங்க இதை செஞ்சாதான் எனக்கு இது கிடைக்குங்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்படாது. இதனாலதான் வந்து வில் எழுதுறோம். இது மாதிரி பல சொத்துக்கள் பல வாரிசுதாரர்களுக்கு போகும்பொழுது நீங்க கேட்ட முதல் கேள்வி எக்ஸிக்யூட்டர்னா யாரு, எதுக்கு எக்ஸிக்யூட்டர்னு கேட்டீங்களே, அதுக்கு இதெல்லாம் பொறுப்பா பிரிச்சு கொடுக்கறதுக்கு ஒருத்தரை வந்து வில்ல நியமிக்கலாம். அந்த பெனிஃபிஷரியிலேயே ஒருத்தரா இருக்கலாம், அந்த மகன்கள் மகள்கள்லயே ஒருத்தரை எக்ஸிக்யூட்டரா போடலாம், இல்ல பொறுப்பான நமக்கு தெரிந்த நபரை எக்ஸிக்யூட்டரா போடலாம். சில சமயத்துல வழக்கறிஞர்களை எக்ஸிக்யூட்டரா போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் நம்ம முன்னாள் முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வில்லுக்கு அவர் வழக்கறிஞர் தான் எக்ஸிக்யூட்டரா இருந்தாரு. அது போல யாராவது ஒரு பொறுப்பான நபரை எக்ஸிக்யூட்டரா போடலாம்.
சார், இப்போ ஒரு மனிதர் வந்து உயில் எழுதியிருக்காரு. அவர் உயிரோட இருக்கும்போது அந்த உயிலோட கெப்பாசிட்டி, அவர் இறந்த பிறகு அந்த உயிலோட கெப்பாசிட்டி, இது ரெண்டுக்கும் வந்து ஏதாவது வேறுபாடுகள் இருக்கா?
ஒருத்தர் ஒரு உயில் எழுதி வைத்தார்னா அந்த உயில் பாட்டுக்கு அப்படியே இருக்கும். அந்த உயிலை எப்ப வேணா மாற்றி எழுதலாம், திருத்தி அமைக்கலாம், சில ஷரத்துக்களை சேர்க்கலாம், சிலதை டிலீட் பண்ணலாம். வில்லுக்கு தொடர்ச்சியா எழுத போற டாக்குமெண்ட் பேரு கோடிசல். இல்லைன்னா இந்த வில்லையே ரத்து பண்ணிட்டு ஃப்ரெஷ் will எழுதலாம். எவ்வளவு முறை வேணாலும் வில்ல மாற்றி அமைக்கலாம். கடைசியா எழுதுற வில் மட்டும்தான் செல்லும். வில் மூலம் சொத்து மாறாது. இப்போ ஒருத்தர் வில் எழுதி என் மகனுக்கு இந்த சொத்து மகளுக்கு இந்த சொத்து எழுதி வச்சா அன்னை தேதியிலேயே மகனுக்கோ மகளுக்கோ அந்த சொத்து போகாது. அவர் காலத்துக்கு பிறகுதான் அது வில் அமலுக்கு வரும். அவர் இருக்கும்போது வில் அமலுக்கு வராது. அது ஒன்லி ரெக்கார்ட். அந்த ரெக்கார்டை வந்து நம்ம வந்து ஒரு லீகலி அக்செப்டட் ஃபார்மேட்ல போடுறோம். தேவைப்பட்டா பதிவு பண்றோம். பதிவு பண்றதோட சில அட்வான்டேஜ் இருக்கு. நான் ரெண்டும் சமம்னு சொன்னாலும் பதிவு பண்ண வில்லும் பதிவு பண்ணாத வில்லும் ஈக்குவலி வேலிட் இன் லான்னு சொன்னாலும் பதிவு பண்றதுல என்ன ஒன்னு ரெண்டு அட்வான்டேஜஸ்னா, இந்த வில் வந்து நல்ல சுய நினைவுல யாரோட வற்புறுத்தல் இல்லாம எழுதணும்னு சொன்னேன். பத்திரப்பதிவு அலுவலர்கள் முன்னாடி கையெழுத்து போடும்போது இந்த வற்புறுத்தலோ ஒரு மிரட்டியோ இல்ல கையை முறுக்கியோ ஒரு வில்ல கையெழுத்து வாங்க முடியாது. அதனால ரிஜிஸ்டர்ட் வில்லுல the presumption that it was done under his own volition and will அது அதிகம். வீட்டில் எழுதுற வில்லுல வந்து யாராவது மிரட்டியோ வற்புறுத்தியோ கையெழுத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, ஒரிஜினல் will தொலைந்து போனால் பதிவு பண்ணப்பட்ட வில்லுக்கு காப்பி ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல எடுத்துக்கலாம். பதிவு பண்ணாம இருந்தா வில் தொலைஞ்சு போனா ஒண்ணும் செய்ய முடியாது. அதோட காப்பி ஏதாவது இருந்தா அதை வச்சு கோர்ட்ல போய் கோர்ட் அதை நம்பினால் ஆர்டர் கொடுக்கும், நம்பலைன்னா வில் இல்லாத நிலைமைக்கு போயிடும். வில் எழுதி வச்சு பிரயோஜனம் இருக்காது. அதனால பதிவு பண்றதுல இருக்கிற ஒன்னு ரெண்டு அட்வான்டேஜஸ் இதுதான். மற்றபடி உங்க முதல் கேள்வி என்ன, உங்க கேள்வி பதில் சொல்லிட்டேன்னா?
சொல்லிட்டீங்க சார். அதாவது உயிரோட இருக்கும்போது என்ன நடக்கும் அல்லது இறந்த பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு.
அதனால அதாவது நான் சொன்னது போல கடைசி வில் தான் செல்லும். சோ எழுதி வைத்தவர் காலத்துக்கு பிறகுதான் அது அமலுக்கு வரும். இதுல வில்ல சென்னை நகரத்துல எழுதினாலும் இல்ல அதுல இருக்கிற அசையா சொத்து ஏதாவது சென்னையில இருந்தாலும் ப்ரொபேட்ங்கிற ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருக்கு. அந்த வில்ல ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணி அதுக்கு ஒரு ப்ரொபேட்னு ஒரு ப்ரொபேட்டுங்கிறது ப்ரூவிங் the will, அந்த வில் சரியா இருந்ததுதானான்னு கோர்ட் வந்து அதுல சம்பந்தப்பட்டவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு, சில சமயம் பப்ளிகேஷன் போட்டு, ஏன்னா இதுதான் கடைசி வில்லா அப்படின்னு செக் பண்ணி, இல்ல வேற யாராவது இதுக்கப்புறம் எழுதின வில்ல கொண்டு வராங்களா அந்த கோர்ட் செக் பண்ணி இந்த will proved அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டதுன்னா அப்போ அது வந்து அதன் மூலம் அந்த சொத்தை பெறுபவர்கள் அதை வைத்து அந்த சொத்தை further dealings they can transact, they can own, they can sell, என்ன வேணா பண்ணலாம். அந்த ப்ரொபேட் வாங்கின அப்புறம் இது அந்த வில்லில் கொடுக்கப்பட்ட ஷரத்துக்கள் அமலுக்கு வரும். சென்னை நகரத்துல எக்ஸிக்யூட் பண்ணலனாலும் சென்னை நகரத்துக்கு வெளியே எக்ஸிக்யூட் பண்ணி சொத்து எதுவும் சென்னை நகரத்துல இல்லை என்றால் வில்லுக்கு ப்ரொபேட் தேவையில்லை. அப்ப எப்படி அதுதான் கடைசி வில்லா கண்டுபிடிக்கிறதுங்கிறது அந்தந்த வழக்கறிஞர்கள் அப்பப்போ இருக்கிற நிலைமையை பார்த்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. கிறிஸ்டியன் வில்லுக்கு ப்ரொபேட் கிடையாது. அவர்கள் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் ப்ரொபேட்டுங்கிறது கிடையாது. முஸ்லீம்களுக்கு வந்து ஒரு அளவு வரலும் தான் வில் எழுதலாம், மொத்த சொத்தை எழுத முடியாது. ஒரு போர்ஷன் தான் வில் எழுத முடியும், மற்றபடி அது வாரிசுகளுக்கு தான் பிரியும். இல்ல முழு சொத்தையும் வில் எழுத முடியாது. மற்றவர்கள் மொத்த சுய சம்பாத்திய சொத்தை, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். முக்கியமான ஒரு இது என்னன்னா, ஒரு வில் எழுதுவது அவர் சொந்த சுய சம்பாத்திய சொத்து தான் எழுத முடியும். அவருக்கு பித்ராஜிதமா வந்த சொத்து வந்து அது ஏற்கனவே நம்ம முதல் நிகழ்ச்சியில பார்த்த மாதிரி பேரனுக்கு பிறக்கும் போதே ஒரு ரைட் வந்துடும், அதை இவர் வில் எழுத முடியாது. சுய சம்பாத்தியமா சம்பாதிச்ச சொத்துக்களை வில் எழுதி வைக்கலாம், யாருக்கு வேணா எழுதி வைக்கலாம். இப்போ மனைவி, மகன், மகள், உற்றார் உறவினர் இருந்தா அதனால நிறைய பேர் வந்து கோயில்களுக்கு எழுதி வச்சிருக்காங்க, நிறைய பேர் நிறைய தர்ம காரியங்களுக்கு எழுதி வச்சிருக்காங்க, நிறைய பேர் என்டோமெண்ட் மாதிரி சில காரியங்களை செய்யணும்னு ஒரு ட்ரஸ்ட் மாதிரி கிரியேட் பண்ணலாம் வில்லுல. அந்த ட்ரஸ்ட் கிரியேட் பண்ணி அதுல ஆப்ஜெக்ட்ஸ் போட்டு அதுல ட்ரஸ்டீஸ் அப்பாயிண்ட் பண்ணி என்னோட சொத்துக்களை வந்து இந்தந்த காரியங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு எழுதலாம். அந்த மாதிரி பலவிதமான ஆப்ஷன்ஸ் இருக்கு வில் எழுதுறது.
வாரிசுகள் இந்த உயில் எழுதப்படாத சொத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ஏதாவது வரையறைகள் இருக்கா?